ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இப்போ வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் நம்ம பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூற்றி ஐந்தாவது பகுதியை நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தொண்ணூற்றி நாலாவது பகுதியில் ஃபைனலாக என்ன சொல்லி முடிச்சிருந்தேன் அப்படின்னா, அதாவது எங்கள் மாமியாரை வந்து பெட்டில் வச்சுருந்தோம். வச்சுருந்து நான் வந்து கைப்பிள்ளையை வச்சுட்டு போயிட்டு போயிட்டு வர்றதா இருந்துச்சு. அந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருந்தேன். இப்போ வந்து தொண்ணூற்றி ஐந்தாவது பகுதியில் அடுத்த ஒரு உண்மை சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லா உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் மக்களே. எல்லா மக்களுக்கும், என்னோடய வீடியோ பார்க்குறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, லைக் போடுறவங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி, நன்றி, நன்றி. வாருங்கள், இப்போ நம்ம தொண்ணூற்றி ஐந்தாவது பகுதிக்கு போகலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்களுக்கு உதவி பண்ணுறேன். அதாவது எங்கள் மாமியாருக்கு, குழந்தை மண்டாட்டிக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் உதவி பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரப்போக இப்படியே இருக்கேன் மக்களே. பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி நான் வீடு கழுவிட்டுருக்கையில் வந்தாப்புல, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ வந்து ரெண்டு பேரும் வந்துட்டாங்க எங்கள் வீட்டுக்கு. வந்துட்டு வாசல்லே நின்றுட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் வரலை, வெளியவே நின்றுட்டு இந்த மாதிரி நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகலை, நான் இவ்வளோ கூட்டிகிட்டு ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊருக்கு போகிறீங்களா, என்ன தம்பி சொல்கிறீங்க, அம்மாவை பார்க்கணும்ல, நான் வந்து அலைஞ்சு திரிஞ்சு பார்க்க முடியாது, பிள்ளைய பார்க்கறணும், சாப்பாடு செய்யணும், எல்லாருக்கும் செய்யணும், வீட்டு வேலையும் பார்க்கணும், அதனால் நான் அங்கே எப்படிப்பா இருக்கிறது அப்படின்னு கேட்டோடனே, இல்லை இல்லை என் பொண்டாட்டி மட்டும்தான் அங்கே தங்கணுமா, அவள் ஒன்றும் தங்க வேணாம், நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி ரைட்டு, நம்ம அதுக்கு மேலே அவங்கள்ட்ட என்ன பேச முடியும்? அது அவங்க அம்மா, அவங்க அம்மா பெட்டில் இருக்கும்போது மகன் வந்து பார்க்க மாட்டேன்னு போகிறாங்க. அவங்கள நம்ம என்ன சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்கள். சரிப்பான்னு சொல்லிட்டேன், நான் ஒன்றும் பேசிக்கிறல. ஓகே, நான் சரி போயிட்டு வாங்க அப்படிலாம் எதுவுமே சொல்லலை. படபடன்னு இதை சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. வீட்டுக்குள்ளெல்லாம் வரல, வெளியில் வாசல் இந்த மணிக்கு சொல்லிவிட்டு போயாச்சு. அவங்க அவங்க ஒய்ஃப் வந்து பக்கத்தில் தான் நின்னாங்க. அவங்க எதுவுமே பேசலை, அப்படியே பார்த்த மணிக்கு இருந்தாங்க. சரி ரைட்டு, ரெண்டு பேரும் முடிவு பண்ணி தான் வந்துட்டாங்க அப்படின்ட்டு நான் எதுவும் பேசிக்கிறல, அப்படியே போயிட்டாங்க. பார்த்துக்கோங்க. போனோடனே என்ன பண்ணேன், நான் வந்து வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேகமாக மா மற்ற நாள் பார்க்குறத விட இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக அதிகமாக இல்லை வேகமாக பார்த்துட்டு கிளம்பிட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். ஏன்னா தனியாக விட்டுட்டு வந்துட்டாங்க. அங்கே மருந்து மாத்திரை டாக்டர் எப்போ வர்றாங்க எல்லாமே இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன் வேகமாக. கிளம்பி அங்கே போனேன் மக்களே. போனோடனே அவங்களுக்கு தேவையானதை செஞ்சுட்டு உட்காந்துருந்தேன். அப்போ பக்கத்து பெட்டுக்காரவங்க ஒரு எய்த்த பெட்டு இப்படி ஜிஹெச்சில் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க எல்லா பேரும் ஒன்று சேர்ந்து உட்காந்து பேசுவாங்க. அதாவது பார்க்க வர்றவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கையில் நானும் அங்கே போய் அங்கனக்குள்ளே உட்காந்துருந்தேன். ஏம்மா நீ வந்து இந்த அம்மாவுக்கு என்ன வேணும் அப்படின்னாங்க. மருமகங்க, நான் மூத்த மருமக, இன்னொரு பொண்ணு இருந்தாங்களா அவங்க சின்னவங்க அப்படின்னு சொன்னேன். ஏம்மா நீ அந்த பொண்ணை போய் விட்டுட்டு போகிற, அந்த பொண்ணு எதுவுமே பார்க்கலம்மா, அது அவங்க பக்கத்துலே இல்லை, அது எங்கெங்கேயோ அது பாட்டுக்கு ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்குது அப்படின்னாங்க. நான் அவங்ககிட்ட போய் என்ன சொல்ல முடியும், பேசாமல் இருந்தேன். கோச்சிக்கிறாதப்பா, இந்த மாதிரி அவங்க வந்து சளி இதெல்லாம் துப்பி வைக்கிறாங்கள்ல, அதை வந்து எடுத்து அந்த பொண்ணு கொட்ட மாட்டேங்குது, சுத்தமாகவே வச்சுக்க மாட்டேங்குது, எனக்கு பக் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நானும் என் பிள்ளைய வச்சுக்கிட்டு அங்கேயே தான் இருக்கேன் பார்த்துக்கங்க. இருந்தால் நைட்டு வந்தாங்க. என் மாமா வந்த உடனே என்னை வீட்டில் வந்து பார்த்துட்டு காணோன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டார். வந்தோடனே என்ன ஏதுன்னா இந்த மாதிரிங்க வந்தாங்க, நாங்கள் போகிறோம், நாங்கள் மட்டும்தான் பார்க்கணுமா அப்படி இப்படின்னு பேசிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாப்புல, ரெண்டு பேரும் போயிட்டாங்கன்னு நான் சொல்லிட்டேன். உடனே என்ன பண்ணிட்டார், சரி நான் கூட இருக்கேன் நீ வீட்டுக்கு போ சொல்லி என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டார். அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே நான் அம்மா நான் பார்த்துக்கிறேன் நீ போம்மான்ட்டார். சரின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன் மக்களே. வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் இருக்கோம். வேறு என்ன பண்ணுறது, நானும் பையனும் தனியாக தான் இருக்கோம். அவர் அங்கே ஆஸ்பத்திரியில் அம்மாவுக்கு துணைக்காக இருக்கார். சரி ரைட்டுன்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியானம் இருக்கும். மத்தியானமாக ரெண்டு மணியோ மூணு மணியோ சரியாக ஆகும் இல்லை. அந்த டயத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. என்னட்ட வந்து அந்த தகவலை சொல்லலை. என்னடான்னு எனக்கு முழிக்கிறேன். அப்புறம் சரி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இடம்லாம் அவங்களுக்கு செட் பண்ணணும்ல, இருக்கிற இடத்துக்குள்ளேயே ஒரு ரூம் அடுப்படி தான் நாங்கள் இருந்த வீடு. பார்த்தீங்கன்னா ஒரு ரூமு வந்து ரொம்ப பத்தாது. பெட்ரூமு பெட்ரூமுன்னு கிடையாது, ஒரு ரூமு ஒரு கிச்சன் அப்படி தான். பெட்ரூமு ஹாலு லொட்டு லொசுக்கெல்லாம் இப்போ கிடையாது எங்களுக்கு. அந்த மாதிரி சின்ன வீடு தான். சரின்னு சொல்லி முன்னாடி கிச்சனில் வந்து ஒரு ஓரமாக செட் பண்ணி வச்சிட்டோம். ஏன்னா அவங்க பாத்ரூமுக்கு போக வர பாத்ரூம் வந்து வெளியில் இருக்குது. காம்பவுண்டில் வந்து மூணு வீட்டுக்கு ஒரு பாத்ரூம் லெட்டின் இருக்குது. அதனால் அவங்க போகிறது தோதாக இருக்கும்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து எல்லாம் செட் பண்ணி கொடுத்தாச்சு. உள்ளே வந்து ஜாமான் சட்டோடு இருக்குது. அவங்களுக்கு படுக்க உள்ள இடம் இருக்காது. அதனால் மூணு பேர் நாங்கள் தூங்குறதுக்கு சரியாக வரும். அதனால் அதை செட் பண்ணி இவங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் மக்களே. வச்சுட்டு அதுக்கப்புறமா கேட்குறேன் இவர்கிட்ட, என்னங்க ஆச்சு, ஏன் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, ட்ரீட்மெண்ட் பார்க்கணுமே, இப்படி பாதியில் கூப்பிட்டு வந்தீங்கன்னா எப்படி அவங்க அத்தைக்கு சரியாகும் அப்படின்னு நான் கேட்குறேன்.
இல்லைம்மா அது சரியாக வராது, அலையணும், கூட ஒரு ஆள் இருக்கணும், என்ன செய்கிறதுன்னு யோசனை பண்ணேன். அம்மா வந்து என்னால் இங்கே இருக்க முடியாது, என்னை கூட்டிகிட்டு போயிரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டாங்க. என்னால் ஒன்றும் தவிர்க்கவும் முடியலை. அப்புறம் நான் யோசனை பண்ணேன், சரி நீயும் அலையணும், கூட யாரும் இல்லையே, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு வந்துட்டேம்மா அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்த மக்களே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் கழித்து எங்கள் தாத்தா வந்து கீழே விழுந்துட்டார். அது அதாவது எங்கள் அம்மாவோட அப்பா, அவர் வந்து கேட்டில் மிட்டாய் கம்பெனியில் வேலை பார்த்தவர். அவர் வந்து கேட்டு மேலே பூ வைக்கிறாரா, ஏதோ விசேஷ தினமா இல்லை வெள்ளி செவ்வாயான்னு தெரியல. வைக்கும்போது தடுமாறி ஸ்கூல் ஸ்டூலில் ஏறி வைக்கிறார். அவருக்கு வயசு எண்பத்தஞ்சு, நல்லா ஹைட் வெயிட்டாக இருப்பார். அதில் ஏறி வைக்கலாமா பார்த்தா இடறிடுச்சு போல், கீழே விழுந்துட்டார். விழுந்தவர் தான் மக்களே, அப்படியே அவரால் நடக்கக்கொள்ள எதுவுமே செய்ய முடியல, படுத்த படுக்கை ஆகிட்டார். சரி இவங்களையும் நம்ம பார்க்கணும், மாமியாரையும் தனியாக விட்டுட்டு போக முடியாதுல்ல, அதுக்காக கேள்விப்பட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் போகாமல் தான் இருக்கேன், இவங்களையும் பார்க்கணுன்ட்டு. அப்புறமா ஒரு நாள் என்ன பண்ணேன், எல்லாமே சாப்பாடு பாடெல்லாம் கொடுத்துட்டு ஒரு நாள் மத்தியானம் சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே போகிறேன் பா தம்பியை தூக்கிட்டு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்கேயுமே வர முடியாது மக்களே, அவர் வந்து வேலைக்கு போயிடுவார். வேலைக்கு காலைல போனார்னா நைட்டு தான் வருவார். எங்கே போனாலும் நான் தனியாக தான் போவேன். என் பிள்ளையை தூக்கிக்கிட்டு நான் போயிட்டேன் ஆலங்குளம். போய் எங்கள் தாத்தாவை பார்த்துட்டு அப்போ பார்க்கும்போது வந்து எங்கள் மாமா, பெரிய மாமாவும் வந்திருந்தாங்க பார்க்குறதுக்கு. அவங்க வந்து என்னம்மா ஏதும்மானா, இந்த மாதிரி எங்கள் அத்தைக்கு முடியலை மாமா, அதனால தான் வர முடியல ரெண்டு மூணு நாளாக, அதான் இன்றைக்கி வந்தேன் அப்படின்னு. அப்படியா, என்னம்மா சொல்கிற, என்னாச்சு ஏதாச்சுன்னு மாமா கேட்குறாங்க. அவங்கள்ட்ட நான் விவரம் சொல்கிறேன் மக்களே. பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விஷயம் சொல்கிறார். அது என்ன அப்படின்றத நம்ம வந்து தொண்ணூற்றி ஆறாவது பகுதியில் பார்க்கலாமா மக்களே? சரி மக்களே, வாங்க பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Pon Tamil ஸ்டோரி சேனல் ரொம்ப லோவில் போயிட்டுருக்கு, கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க மக்களே, ப்ளீஸ். ஓகே, இன்னொரு உண்மை சம்பவத்துடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். உங்கள் மலர.